வீட்டுக்கார பேரு சொல்லலாம். வீட்டுக்கார பேரு சொல்ல ராசுக்குட்டி ராசுக்குட்டி, அவன் பேசுறது எல்லாம் சீனி கட்டி, அவன் கண்ணுக்கு அழகா ஆளும் இருப்பாரே.
தல உள்ள.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்டேன், மதுரையிலன்னு சொன்னீங்க.
ம்.
சாப்பிட்டீங்களா? Hi hello very good face ji.
ஏன் நீங்க Inspector Yuvraj தான் பேசுறாங்க.
Okay thank you bro.
ஆ.
சாப்பிட்டாச்சுங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
யுவராஜ் தானே எருமப்பட்டிக்கு? ஆமாங்க, யுவராஜ் தான் இன்ஸ்பெக்டருங்க.
லைவ்ல வரவங்க லைவ்க்கு ஒரு லைக் கொடுத்துங்க.
ஆ.
சகன் பாஷா வணக்கம் வணக்கம்.
ஆ. ஆ. ஆ.
லைவ்ல வந்தமைக்கு வணக்கம், நன்றி.
ஆ.
புதுசாக லைவுக்கு வந்திருக்கீங்க போல்.
ஆ.
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ம்.
எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க?
ஓ!
சாப்பிட்டீங்களா? சன் ஷன் பாஷா
ஆ. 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 ஆ.
உதயகுமார் ப்ரோ லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
ஆ.
ஷன் பாஷா வணக்கம், நீங்களும் லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா?
நானு சரி உங்களை ஜாயின் பண்ணிட்டு அவன் எனக்கு தொந்தரவு பண்ண மாட்டான்னு பார்த்தா, அவன் எனக்கு அடிச்சவனமா இருக்கிறான்.
என்ன பண்ணுறீங்க?
சரி.
லைவ்ல வரவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் நேம் ஜான் சத்தா. வேலூர்லேருந்து, வேலூர் சாப்பிட்டேன். வேலூர்லேருந்து பேசுகிறீங்களா? எந்த வேலூருங்க? பரமத்தி வேலூரா இல்லை சென்னை வேலூர், ராய வேலூருங்களா? புதுசாக வந்ததுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக தான் நீங்கள் வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைபர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ப்ரோ?
ம் ஒன்றும் இல்லைங்க. அவன் ஃபோன் பண்ணிட்டே கிடக்குறான்.
சன் பாஷா லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
நான் சரி உங்களை ஜாயின் பண்ணோம்னா நம்ம கொஞ்சம் தீர்த்து வைக்கலாம். நான் தான் சொன்னேன், தம்பி எதுக்கு நாங்களாம் கோர்ட்டு தம்பிட்டு ம் அஜித் சார் ஜாயின் பண்ண அஜித் சார் காசு தம்பி ஏதோ அவர்கிட்ட கேளு, அவர் ஆலோசனை அவர் என்ன சொல்றாரு அது மாதிரி பண்ணிக்க அப்படின்னா போதும்.
கரெக்டாக சொல்லிட்டேன்னா உங்கள் பேர் சன் பாஷா, சன் பாஷா, சாண்டு பாஷாவா? ஓகே, லைவுக்கு லைக் கொடுத்துட்டு சேட் பண்ணுங்க ப்ரோ.
ம் இல்லை, அதை சொன்னா அப்படி காலைல. Okay okay.
Udhayakumar bro லைவுக்கு லைக் கொடுத்துருங்க. இந்த தலையெல்லாம் அப்படியே. ஓ, ராயவேலூர். ஓகேங்க ஓகேங்க. சென்னை பக்கத்தில் ராயவேலூர். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? நீ சாப்பிட்டாச்சுன்னு சொல்லிட்டீங்க. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எனக்கு ஒரு டிப்ஸ் தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கள். இந்த தலையெல்லாம் அப்படியே பிக்கிற மாதிரி இருக்குது. பேன் தொல்லையாக இருக்குன்னு பார்த்தா பேன் தொல்லையும் இல்லை, ஆனால் அரிச்சிட்டே இருக்குது. அது.